நான் அப்படி கம்பேர் பண்ணல, because Malayalam industry வந்து they have good scripts and they're doing good in terms of everything. டெக்னிக்கலாக பார்த்தாலும் எ- எல்லாமே நல்லா பண்ணுறாங்க. அதுவும் தமிழ் படத்தில் வந்து with more money they have more பட்ஜெட்டில் அவங்க இந்த மாதிரி பெரிய படம் பண்ண முடியும்னா, அந்த பட்ஜெட்டில் இந்த நல்ல ஸ்கிரிப்ட் வச்சு அவங்களுக்கும் கண்டிப்பாக பண்ணலாம்.
எனக்கு வந்து அஹ், மலையாள சினிமா மாதிரி தமிழ் சினிமா இல்லை, தமிழ் சினிமா மாதிரி மலையாள சினிமா இல்லை, அப்படிலாம் கிடையாது. நீங்கள் மலையாள படம்னா நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு சின்ன விஷயத்தை எடுத்து ரொம்ப அழகாக சொல்லக்கூடியது. தமிழ் அது மாதிரி நிறைய படங்கள் வந்திருக்கு. நீங்கள் இங்கேருந்து அந்த படத்தை கொண்டாடுறீங்க, அது தப்பே கிடையாதுன்னா நானும் ரொம்ப ரசிக்கிறேன். இங்கேயும் நல்ல படங்கள் வந்திருக்கு, சின்ன படங்கள்ல ரொம்ப நல்ல படங்கள் வந்திருக்கு.
There are so many creators, நிறைய டைரக்டர்ஸ் இருக்கு, நிறைய பேர், நிறைய டெக்னீஷியன்ஸ் இருக்கு, எல்லாமே நல்லது இருக்கு தமிழ்ல. நான் மலையாளத்துல அஹ், ஏதாவது ஒரு I did one short film in Malayalam. அதுல வந்து டிஓபி வந்து வாஸ் அ தமிழியன். நிறைய டெக்னீஷியன்ஸ் வந்து தமிழ்ல தெலுங்குல இருந்து வரவங்க தான் இருக்கு. ஸோ எல்லா இண்டஸ்ட்ரி, இப்போ தெலுங்குல போனீங்கன்னா தமிழ் பண்ணிட்டு இருக்கிறவங்க இருக்காங்க. ஸோ நம்ம அந்த லாங்குவேஜ் நான் பார்த்தது இல்லை, லாங்குவேஜ் இஷ்யூவா நான் அந்த பார்த்தது இல்லை.
உதாரணத்துக்கு கிடாயின் கருணை மனு மாதிரி ஒரு படம் வந்து மலையாள படத்தை நீங்கள் எங்கே எந்த படத்தோடையும் கம்பேர் பண்ண முடியாது. அப்படி ஒரு நல்ல சினிமா. லோகேஷ் கூட வந்து அஹ், கிடாயின் கருணை மனு வந்து ஒரு இன்டர்வியூவில் தான் சொல்கிறாரு, எனக்கு ரொம்ப பிடிச்ச படம், ஆனால் அந்த படம் ஏன் அப்போது கவனிக்கப்படலை அப்படின்னு. இங்கே எடுக்கப்பட்டது, இங்கே இங்கே அந்த மாதிரி படம் எடுக்கப்பட்டது. நீங்கள் அதுக்கு ஆதரவு கொடுத்தீங்கன்னா நிறைய படங்கள் அந்த மாதிரி வந்திருக்கும்.
ஒரு கான்ட்ரவர்சி இல்ல, ஒரு சீரியஸான கொஸ்டினா உங்ககிட்ட ஒன்று கேட்க நினைக்கிறேன். என்னன்னா, நீங்க மருதம் பத்தி நான் நீங்க சொல்லும்போது ஒரு மலையாளம் படத்தோட கம்பேர் பண்ணி அந்த மாதிரி நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க. ஆக்சுவலி தமிழ் சினிமா அந்த அளவுக்கு இல்ல அப்படின்ட்டு நீங்க நினைக்கிறீங்களா?
There are so many nice stories. நான் கேட்டுட்டே இருக்கேன், எப்பவுமே கேட்டுட்டு தான் இருக்கேன். ஆனா அது என்னன்னா அதுக்கு ஒரு ரீச் கிடைக்கல. Maybe because you know majority of the audience maybe இந்த மாதிரி படம் ஓடிடியில் என்ஜாய் பண்ணுவாங்க, இல்லைனா வீட்டில் உட்காந்து சில் பண்ணி பார்ப்பாங்க. அந்த மாதிரி மென்டாலிட்டி ஆயிடு ஆயிருக்கும். இல்லைன்னா மாஸ் படம் வந்து தியேட்டரில் பார்த்தா தான் நல்லா இருக்கும். அந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டி ஆயிர் ஆயிருந்தனால maybe, you know I don't know actually. நான் அப்படி கம்பேர் பண்ணல, because Malayalam industry வந்து they have good scripts and they're doing good in terms of everything. டெக்னிக்கலாக பார்த்தாலும் எ- எல்லாமே நல்லா பண்ணுறாங்க. அதுவும் தமிழ் படத்தில் வந்து with more money they have more பட்ஜெட்டில் அவங்க இந்த மாதிரி பெரிய படம் பண்ண முடியும்னா, அந்த பட்ஜெட்டில் இந்த நல்ல ஸ்கிரிப்ட் வச்சு அவங்களுக்கும் கண்டிப்பாக பண்ணலாம். But it it is there. ஆனால் அது வந்து மக்கள் வந்து தான் அது you know they have to you know take it to a bigger level. So அது வந்து மேபி it should be மோர்னு நினைக்கிறேன்.
நம்மளால பண்ண முடியும், ஆனா நம்ம பண்றது இல்ல அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குல்ல. What actually lakhs behind அப்படின்ட்டு ஒரு ஏதாச்சும் ஒரு ஐடியா இருக்கா உங்களுக்கு?
What
என்ன ஸ்டாப் பண்ணுது அப்படின்றது?
மேபி அந்த அதான் ஆடியன்ஸோட மென்டாலிட்டி தான் ஸ்டாப் பண்ணணும்னு. ஏன்னா there are so many creators, நிறைய டைரக்டர்ஸ் இருக்கு, நிறைய பேர், நிறைய டெக்னீஷியன்ஸ் இருக்கு, எல்லாமே நல்லது இருக்கு தமிழ்ல. நான் மலையாளத்துல அஹ், ஏதாவது ஒரு I did one short film in Malayalam. அதுல வந்து டிஓபி வந்து வாஸ் அ தமிழியன், நிறைய டெக்னீஷியன்ஸ் வந்து தமிழ்ல தெலுங்குல இருந்து வரவங்க தான் இருக்கு. ஸோ எல்லா இண்டஸ்ட்ரி இப்போ தெலுங்குல போனீங்கன்னா தமிழ் பண்ணிட்டு இருக்கிறவங்க இருக்காங்க. ஸோ நம்ம அந்த லாங்குவேஜ் நான் பார்த்தது இல்லை, லாங்குவேஜ் இஷ்யூவா நான் அந்த பார்த்தது இல்லை. பட் மேபி அந்த ஆடியன்ஸோட மேபி மென்டாலிட்டி மட்டும்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். But at the same time there are audience who are வாட்சிங் சச் நைஸ் மூவிஸ். தமிழ் படம் சின்ன படமா இருக்கும், பட் அது அவங்க ஓடிடியில் ப பார்த்து ட்வீட் ஏதாவது போடுவாங்க, இது நல்லா இருக்கு, இந்த படம் நல்லா இருக்கு, எல்லாரும் பாருங்க ஓடிடியில் வந்திருக்குன்னு சொல்லி. பட் அதே படம் தியேட்டர்ல வந்துருச்சுன்னா மேபி they might not அப்படி கொண்டாடி அப்படி பெருசாக்கி அந்த மாதிரி maybe they might not do it.
Okay, அவங்க கிட்ட கேட்டா அதே கேள்வி உங்ககிட்ட கேட்கணும்னா, நீங்க அவ- அவங்கள விட நீங்க கொஞ்சம் இன்- இன்னுமும் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு ஆர்டிஸ்ட் அப்படின்ட்டு பார்க்கும்போது நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
அவ்வளோதான்.
இல்லை, என்னென்னா எனக்கு வந்து மலையாள சினிமா மாதிரி தமிழ் சினிமா இல்லை, தமிழ் சினிமா மாதிரி மலையாள சினிமா இல்லை அப்படிலாம் கிடையாது. ஒரு என்டையர்லி ரெண்டு பேருக்கும் கல்ச்சராக வித்தியாசம் இருக்குது ஒரு விஷயம். ஆனால் நீங்கள் மலையாள படம்னா நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு சின்ன விஷயத்தை எடுத்து ரொம்ப அழகாக சொல்லக்கூடியது. தமிழ் அது மாதிரி நிறைய படங்கள் வந்திருக்கு. நீங்கள் இங்கேருந்து அந்த படத்தை கொண்டாடுறீங்க, அது தப்பே கிடையாதுன்னா நானும் ரொம்ப ரசிக்கிறேன். இங்கேயும் நல்ல படங்கள் வந்திருக்கு, சின்ன படங்கள்ல ரொம்ப நல்ல படங்கள் வந்திருக்கு. அதை வந்து கொண்டாடியும் இருக்காங்க, எல்லாத்தையும் கொண்டாடல. சில படங்களில் நல்ல படமாக இருந்து அது கவனிக்கப்படாமல் போன படங்களும் இருக்குது. உதாரணத்துக்கு அதில் நான் இருக்கிறேன்னு வச்சுங்களேன். ஒரு ஏன்னா சில நல்ல படங்கள்லாம் வந்து உதாரணத்துக்கு கிடாயின் கருணை மனு மாதிரி ஒரு படம் வந்து மலையாள படத்தை நீங்கள் எங்கே எந்த படத்தோடையும் கம்பேர் பண்ண முடியாது, அப்படி ஒரு நல்ல சினிமா. குற்றமே தண்டனையே சொல்லலாம். ஆனால் அதெல்லாம் இன்றைக்கி சொல்லுவாங்க, ஐயோ செம படம், அது என்ன படம். இப்போ லோகேஷ் கூட வந்து கிடாயின் கருணை மனு வந்து ஒரு இன்டர்வியூவில் தான் சொல்கிறாரு, எனக்கு ரொம்ப பிடிச்ச படம், ஆனால் அந்த படம் ஏன் அப்போது கவனிக்கப்படலை அப்படின்னு. இங்கே எடுக்கப்பட்டது, இங்கே இங்கே அந்த மாதிரி படம் எடுக்கப்பட்டது, நீங்கள் அதுக்கு ஆதரவு கொடுத்தீங்கன்னா நிறைய படங்கள் அந்த மாதிரி வந்திருக்கும். அதனால் வந்து எல்லா இடத்துலையும் அது எனக்கு வந்து தமிழ் மலையாளம் தாண்டி தெலுங்கு எல்லா லாங்குவேஜ்லேயும் நல்ல நல்ல படங்கள் வந்திருக்கு. எங்கே ஆடியன்ஸ் அதிகமாக எதை வாட்ச் பண்ணுறாங்களோ அந்த பக்கம் ஃபோக்கஸ் போகுது. நீங்கள் ஒன்றும் இல்லை, இங்கே வந்து சின்ன படங்கள் பூரா நல்ல படங்களை பார்க்க ஆரம்பித்து ரசிக்க ஆரம்பிச்சிட்டா எல்லாரும் அந்த படத்தை எடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க.
எல்லா கிரியேட்டர்கிட்டையும் நல்ல கதைகள். ஏன்னா அவங்க இங்கே தானே வாழ்ந்தாங்க. அவங்க வாழ்ந்த அவங்க வாழ்ந்து வந்த சூழல், அவங்க அவங்களுடைய சம்பவங்களை எடுத்து கொண்டு வந்து வச்சாங்கன்னா பியூட்டிஃபுல் மூவி அவங்களால க்ரியேட் பண்ண முடியும். அவங்க எல்லார்ட்டையும் இருக்குது. நான் ஏன்னா எனக்கு சொல்ல வர கதைகள் நிறைய கதைகள் அப்படி இருக்குது. அது மாதிரி எல்லார்ட்டையும் இருக்குது. இங்கே என்னென்னா நம்ம கமர்ஷியலாக ஒரு படங்கள் வந்து நூறு கோடி ஆயிரம் கோடி அப்படிங்கிற ஒரு பெரிய இடத்துக்கு போயிட்டோம். அப்போ சின்ன படங்களை கவனிக்கப்படாமல் போயிடுது. ஆனால் நீங்கள் இந்த பக்கம் பாருங்கள், அத்தனை பேரும் இந்த படங்கள் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. நல்ல படங்கள் எடுக்க ஆடியன்ஸோட இது இதுதான். அது ஆடியன்ஸ்னு சொல்கிறல, ஆடியன்ஸ் பார்த்தா ப்ரொடியூசர்ஸ் ரெடி. ப்ரொடியூசருக்கு என்ன ஒன்று, எடுக்கிற படம் ஜெயிக்கணும். ஆக்டர்ஸாக இருக்கட்டும், டேரக்டர்ஸ் இருக்கட்டும், எல்லாருக்குமே தன்னுடைய படங்கள் எடுத்து வியாபார ரீதியாகவும் புகழாகவும் கிடைக்கணுங்கிறது தான் ஆசை. அது கிடைச்சா அது என்ன சின்ன படம் என்ன பெரிய படம் என்ன, அது பூரா ரிசல்ட் உங்கள் தீர்ப்பு உங்கள் கையில் தான். நீங்கள் தீர்ப்பு எழுதுங்க, ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே நல்ல படங்களாக எடுக்க ஆரம்பிப்பாங்க தான்.
கரெக்ட்.